TamilCinemaNew.in.
நடிகர் பிரபுவின் தயாரிப்பில் விஜய் நடிக்கும் படத்தை செல்வராகவன் இயக்கப் போவதாக முதலில் செய்திகள் வெளியாகின. அதைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி அன்று பிரபுவின் வீட்டிற்கு வந்த விஜயிடம் கதை சொன்னார் செல்வராகவன். ஆனால் கதையை கேட்ட விஜய் கதை பிடித்திருப்பதாகவோ பிடிக்கவில்லை என்றோ எதுவும் கூறாமல் சென்று விட்டார். ஆகவே விஜயுடன் இணைந்து பணியாற்றும் திட்டத்தை கைவிட்ட செல்வராகவன் சூர்யாவை சந்தித்து கதை சொன்னார். அந்த கதை சூர்யாவுக்கு மிகவும் பிடித்துவிடவே உடனே செல்வராகவனுடன் இணைந்து பணியாற்ற தனது ஒப்புதலை தெரிவித்த சூர்யா அந்த படம் பற்றிய செய்தியை ட்விட்டரிலும் வெளியிட்டார். செல்வராகவனின் காதல் கொண்டேன் படத்தை பார்த்ததிலிருந்தே அவருடன் பணியாற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அது இப்போதுதான் நிறைவேறி இருக்கிறது என்று செல்வராகவனுடன் பணியாற்றுவது குறித்து தெரிவித்துள்ளார் சூர்யா. சகுனி, மாயா, ஜோக்கர், காஷ்மோரா ஆகிய படங்களை தயாரித்த Dream Warrior Pictures SR Prabhu, SR Prakash தயாரிப்பில் உருவாக உள்ள இந்த படம் சூர்யாவின் 36வது படமாக உருவாக இருக்கிறதாம்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.